ஹாய் டியர்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான channa masala தான் செய்ய போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசைக்கெல்லாம் கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். ஹோட்டல் எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா இந்த மெத்தடில் செய்வாங்க. ரொம்பவே ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி ஒரு டேஸ்ட்டுக்கு உண்டானதை நம்ம இன்றைக்கி நம்ம வீட்டிலேயே செய்ய போகிறோம். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு சன்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் ஊற வச்சுருக்கேன். அது கூட அதை குக்கரில் மாற்றிட்டு அது கூட இஞ்சி பூண்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். இது வேகிற அளவுக்கு பாதி உப்பு மட்டும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துடலாம். ஒரு கடாய் வச்சு அதில் நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். மூணு கிராம்பு சேர்த்துக்குங்க. ஒரு சின்ன துண்டு அளவுக்கு பட்டை, சோம்பு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ பெரிய வெங்காயம் மூணு பெரிய வெங்காயம் நான் கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கட்டும் வெங்காயம். இப்போ இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம். சீக்கிரமாக வெங்காயம் வதங்கிடும். அதுக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூள், அதாவது காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நார்மல் வரமிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி தூள் சேர்த்துருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் சேர்ந்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் ரெண்டு தக்காளி சேர்த்துக்குங்க. பொடியாக நறுக்கின தக்காளியும் சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். அப்போ தான் பச்சை வாசனை அடிக்காது குழம்புக்கு. இப்போ இது நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் நம்ம மாற்றிடலாம். இந்த மாதிரி மிக்சி ஜாரில் மாற்றிட்டு ஒரு ஏலக்காய் மட்டும் இதில் சேர்த்திக்குங்க. அரைக்கிறப்ப அந்த ஏலக்காயில் உள்ளே இருக்கிற அந்த ஏலக்காவோட அந்த விதை இருக்குல்ல, அதை மட்டும் இதில் சேர்த்துக்குவோம். இப்போ இதில் தண்ணியெல்லாம் எதுவும் விடாமல் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. நான் இப்போ தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்காமல் அரைச்சிருக்கேன். இதையே அதே கடாயில் ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு அந்த கடாயிலேயே நம்ம நம்ம அரைச்சோம்ல அந்த கிரேவி இதில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கிக்குங்க. நல்லா எண்ணெய் திரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கணும். ஒரு டூ ஆர் த்ரீ மினிட்ஸு நல்லா வதங்கட்டும். பாருங்கள், எண்ணெய் தனியாக திரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் செம்ம சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் கொஞ்சம் லைட்டாக கெட்டியாகிற மாதிரி இருக்கும். கைவிடாமல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் இதில் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து ஏற்கனவே வந்து மிளகாத்தூளெல்லாம் நம்ம சேர்த்துருக்கோம், அதை பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாக வதங்கிடுச்சு. இப்போ நான் மூணு விசில் வச்சு சன்னா எடுத்து வச்சுருந்தேன்ல, அதை இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா பெரட்டி விடுங்க. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நிறைய தண்ணி, இது வந்து நம்மளுக்கு கிரேவியாக தான் வேணும், அதனால் மீடியமாக தான் நம்ம தண்ணி வைக்க போகிறோம். இப்போ பத்தாததுக்கு நான் மீதி உப்பை சேர்த்துக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் ஒரு ரெண்டு கரண்டி மட்டும்தான் நான் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். ரொம்ப வேண்டாம், தண்ணி சேர்க்க வேண்டாம். நம்மளுக்கு வந்து செமி கிரேவி மாதிரி வேணும், அதுக்காக. இப்போ பாருங்கள், நல்லா வெந்து அதோட இதெல்லாம் எசன்ஸ் எல்லாமே வந்து இறங்கிடுச்சு. மேக்ஸிமம் ஒரு சிம்மில் ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் வச்சுருப்பேன். அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பராக Channa gravy ரெடி ஆகிடுச்சு. இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. Thank you, bye.